தமிழக பள்ளிக் கல்வியில் புதிய மைல்கல்லாக கோவை மாநகராட்சியின் RS புரம் SRP மற்றும் அம்மணியம்மாள் பள்ளிகளில் நவீன தொழில்நுட்ப ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆலோசனையின் பேரில் செயல்படுத்தப்படும் இத்திட்டம் 6ஆம் வகுப்பு முதல் +2 வரை பயிலும் மாணவர்களுக்கு பயனளிக்கும். AR மற்றும் VR தொழில்நுட்பங்களை கொண்ட இந்த ஆய்வகங்கள் கற்றல் முறையில் புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும். மாணவர்கள் டிஜிட்டல் தகவல்கள், 3D மாடல்கள் மூலம் பாடங்களை நேரடியாக அனுபவிக்க முடியும். உதாரணமாக, வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடங்களை 3D மாடலாக பார்க்கவும், சூரிய குடும்பத்தை நேரில் சென்று பார்ப்பது போன்ற அனுபவத்தை பெறவும், விஞ்ஞான ஆய்வகத்தில் நேரடியாக பங்கேற்பது போன்ற உணர்வையும் மாணவர்கள் பெறுவார்கள். காங்கேயம் காளையை பற்றி படிக்கும்போது அதன் முழு தோற்றத்தையும் டிஜிட்டல் முறையில் பார்க்க முடியும். நிலவில் நடப்பது போன்ற அனுபவம், மின்சாரம் பாய்வதை நேரடியாக உணரும் வாய்ப்பு என பல புதுமையான கற்றல் அனுபவங்களை மாணவர்கள் பெறுவார்கள் என பள்ளி ஆசிரியர்கள் தெரிவித்தனர். சிறப்பு பயிற்சி பெற்ற ஆசிரியர்களின் வழிகாட்டுதலில் விரைவில் இந்த ஆய்வகங்கள் செயல்பாட்டுக்கு வரவுள்ளன. மாணவர்களின் ஆர்வத்தை பொறுத்து இத்திட்டம் பிற மாநகராட்சி பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும்.